அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய ஆண்டவருக்கு நம் மகிமையும் கனமும் செலுத்தி அவரை ஆராதிப்போம். காற்றாக அசைவாடி சுவாசத்திலே உறவாடி மகிழ்ச்சியிலே நான் பாடி துதிக்கச் செய்பவரே, உம்மை பாட வைப்பவரே. காற்றாக அசைவாடி சுவாசத்திலே உறவாடி மகிழ்ச்சியிலே நான் பாடி என்னை துதிக்க செய்பவரே, என்னை பாட வைப்பவரே. ஆவியானவரே, என்னில் ஆளுகை செய்பவரே. ஆவியானவரே, என்னில் ஆளுகை செய்பவரே. காற்றாக அசைவாடி சுவாசத்திலே உறவாடி மகிழ்ச்சியிலே நான் பாடி துதிக்க செய்பவரே, என்னை பாட வைப்பவரே. சேற்றில் இருந்த என்னை தூக்கி அரவணைத்தீரே, உள்ளம் கையில் என்னை அழகாய் வரைந்து வைப்பீரே. சேற்றில் இருந்த என்னை தூக்கி அரவணைத்தீரே, உள்ளம் கையில் என்னை அழகாய் வரைந்து வைப்பீரே. என் மேல் நினைவு கூர்ந்தவரே, உம் கிருபையை எனக்கு தந்தீ, என் மேலே நினைவு கூர்ந்து உம் கிருபையை எனக்கு தந்தீ. ஆவியானவரே, என்னில் ஆளுகை செய்பவரே. சேர்ந்து சொல்வோமா எல்லாரும்? ஆவியானவரே, என்னில் ஆளுகை செய்பவரே. காற்றாக அசைவாடி சுவாசத்திலே உறவாடி மகிழ்ச்சியிலே நான் பாடி துதிக்க செய்பவரே, உம்மை பாட வைப்பவரே. காற்றாக அசைவாடி சுவாசத்திலே உறவாடி மகிழ்ச்சியிலே நான் பாடி துதிக்கச் செய்பவரே, உம்மை பாட வைப்பவரே. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. உங்கள் நாமத்தை உயர்த்துகிறோம், உங்கள் நாமத்தை போற்றுகிறோம். நீர் பெரியவராயிருக்கிறதற்காக நன்றி, நல்லவராயிருக்கிறதற்காய் நன்றி, வாக்கு மாறாதவராயிருக்கிறதற்காக உமக்கு நன்றி. இந்த கரங்களை எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஆசீர்வதித்தருளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே வாசிக்கும்படியாக யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். இதோ தேவன் தம்முடைய வல்லமையில் உயர்ந்திருக்கிறார், அவரை போல் போதிக்கிறவர் யார்? அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வாசித்த வசனத்திலே வேதம் நமக்கு சொல்லுகிறது, அவரை போல் போதிக்கிறவர் யார்? இந்த உலகத்தில் போதனை கொடுப்பதற்கு ஏராளம் ஆட்கள் இருக்கிறார்கள். மற்றவர்களை உபதேசிப்பது என்பது எல்லாருக்கும் பிடித்த ஒரு காரியமாக இருக்கிறது. பல விதத்தில் இன்றைக்கு மக்கள் ஒருவரை ஒருவர் போதிக்கிறதையும் புத்தி சொல்லுகிறதையும் அறிவுரை கூறுகிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் போதிக்கிற பிரகாரமாக தேவன் போதிக்கிறவர் அல்ல என்பது வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒவ்வொரு போதனைகளும் நம்முடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் ஆசீர்வாதமாகவும் பாதுகாப்பாகவும் நிலையானதுமாகவும் இருக்கிறது. யாரெல்லாம் கடவுளுடைய போதனையை கேட்கிறாங்களோ, ஆண்டவர் கொடுக்கிற ஆலோசனைக்கு இடம் கொடுக்கிறாங்களோ, அவங்க வாழ்க்கை நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படும். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாவது வசனத்திலே வாசிக்கும்போது கர்த்தருடைய வேத வசனம் நமக்கு இப்படியாக சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். பார்த்தீங்களா, ஆண்டவருடைய போதனைக்கும் மனுஷர்களுடைய போதனைக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஆண்டவர் எப்படி போதிக்கிறாராம் பாருங்க, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த பூமியில் எப்படி நடக்கணுங்கிறது நமக்கு தெரியாது. ஏனென்றால் இந்த உலகத்தில் நிறைய அசுத்தம் நிறைந்த வழிகள் இருக்கிறது, துன்மார்க்கமான வழிகள் இருக்கிறது, தீங்கான தீமையான அருவருப்பான வழிகள் நிறைய இருக்கிறது. ஆனால் கடவுள் சொல்கிறாரு, நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் அப்படிங்கிறார். ஒரு மனுஷன் கடவுளுடைய போதனைக்கு அவர் எனக்கு போதனை கொடுக்கட்டும் என்று விரும்பினால் அவன் ஆண்டவர் அருமையாக வழிகாட்டுவாராம். அவர் சொல்கிறாரு, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். பாருங்க, போதிக்கிறவராக இருக்கிறார், போதித்து நமக்கு ஆலோசனை சொல்லுகிறவராக இருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலையும் கூட நம்ம தேவனுடைய போதனைக்கு நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவாக நம்ம இடம் கொடுக்கிறோம் என்பதை நீங்கள் கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையை யோசித்து பாருங்கள். நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே நாலாம் அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது, ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன், செவ்வையான பாதைகளில் உன்னை நடத்துவேன். ஆண்டவர் நமக்கு எப்படிப்பட்ட போதனை கொடுக்கிறாராம்? ஞான மார்க்கத்தை ஆண்டவர் நமக்கு போதிக்கிறாராம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, நீ அவைகளில் நடக்கும்போது உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை, நீ அவைகளில் ஓடினால் இடறமாட்டாய். கடவுள் நமக்கு போதிக்கிற போதனைகளை கேட்டு அவர் நமக்கு போதகராக இருந்து நம்மளை போதித்து நடத்தும் போது அதற்கு நம்ம செவி கொடுத்தா நம்ம இடற மாட்டோம். நடக்கும்போது இடுக்கண் உண்டாவதில்லை. இன்றைக்கி நிறைய மனுஷர்கள் கடவுளுடைய போதனையை கேட்காம மனுஷருடைய போதனையை ஆலோசனைகளை கேட்டு நடந்து அநேக இடுக்கண்களிலையும் இடர்களையும் சிக்கி கொண்டிருக்கிறாங்க. இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் மற்றவங்க சொல்கிறத கேட்டு நீங்களும் போய் கண்ணில் அகப்பட்டு இன்றைக்கி சிக்கி கொண்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கி ஆண்டவர் பக்கமாக திரும்பி, ஆண்டவரே நான் என் வாழ்க்கையில் இவ்வளவு நாள் இப்படி நடந்து விட்டேன், இனி நீங்கள் சொல்லுகிற போதனையில் நான் நடக்க விரும்புகிறேன் என்று இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து நீங்கள் திரும்பி வந்தால் தெய்வம் உங்கள் வாழ்க்கையை அழகாக நடத்துவார். ஆண்டவருடைய போதனைக்கும் மனுஷனுடைய போதனைக்கும் இடையில் இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா? வேத புஸ்தகத்தில் நீங்கள் படித்து பாருங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை படிக்கும்போது இயேசு கிறிஸ்து செய்யவும் உபதேசிக்கவும் தொடங்கினதை குறித்து முதலாம் பிரபந்தத்தை உண்டு பண்ணினேன் என்று லூக்கா ஆண்டவரை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களும் கூட இயேசு எதை செய்தாரோ அதைத்தான் போதித்தார். அதுதான் அவருடைய போதனை. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையை மாற்றுகிறது. இன்றைக்கு அநேகருக்கு இந்த போதனை ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, கவனிங்க, இயேசு கிறிஸ்து எதை சொன்னாரோ அதைத்தான் செஞ்சார். அவர் போதிச்சதைத்தான் அவர் செஞ்சு காட்டியிருக்கிறார். அவர் எதை செய்தாரோ அதைத்தான் போதித்தார். ஆனால் நாம் இன்றைக்கி அப்படி இல்லை, மனிதர்கள் அப்படி இல்லை. நம்ம ஒரு காரியத்தை செய்யாமல் மற்றவங்களை செய்ய சொல்லுவோம். உதாரணத்துக்கு வீட்டிலேயே எடுத்துக்கொள்ளுங்க, உங்கள் பிள்ளைகளை நீங்கள் ஜெபிக்காமல் அவங்கள ஜெபிக்க சொல்லுவீங்க. நீங்கள் ஆலயத்துக்கு போகாமல் உங்கள் பிள்ளைகளை ஆலயத்துக்கு போக சொல்லுவீங்க. நம்ம செய்யாத காரியங்களை அநேகருக்கு ஆலோசனையாக புத்திமதியாக சொல்லுகிறதுல நமக்கு பெரிய சந்தோஷம். ஆனால் கடவுள் அப்படி அல்ல.
கடவுள் அப்படி அல்ல, அவர் செய்ததை நமக்கு போதிக்கிறார். எனவே இந்த நாட்களிலே கடவுளுடைய போதனைக்கு, தேவனுடைய போதனைக்கு நீங்கள் இடம் கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இடரல் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் ஆமென் எந்த விதமான தீமையும் வராது. ஆண்டவர் அருமையாக நடத்துவார். இடுக்கண் உண்டாவதில்லை, இடரலும் உண்டாவதில்லை. இன்றைக்கு இடுக்கண்கள் இருக்கிறீங்களா? கர்த்தராகிய தேவனிடத்தில் வந்து பாருங்கள், அவருடைய போதனைக்கு செவி கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள இடரெல்லாம் மாறி சிக்கல்ல இருந்து வெளியே வந்துடுவீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, யாரெல்லாம் மனுஷ போதனைகளை கேட்டு வாழ்க்கையில் சிக்கி வெளியே வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாங்களோ அவர்களுக்கு இன்றைக்கு தேவன் போதகராக இருந்து நடத்துவீராக, போதித்து நடத்துவீராக, வெளியே கொண்டு வருவீராக. ஆண்டவரை, இக்கட்டிலிருந்து அவங்க மீட்கப்படுவார்களாக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.